ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், மார்ச் 23. ஈஸ்வரனின் மேல் உள்ள அன்பு எந்த இரண்டு விஷயம் தானாக நடக்கும்? தேகம், தேக சம்பந்தத்தின் பற்று தானாக விலகும். மாயா தூரத்திலிருந்தே ஓடிவிடும். ஈஸ்வரன் எப்படிப்பட்ட அதிகாரி ஆத்மா ஆகிவிட்டீர்களா என்று கேட்கிறார். சமயம் சூழ்நிலைக்கேற்ப சக்தியை அழைத்ததும் ஆஜராகி விடுகிறதா என்று. எந்த நான்கு விஷயம் நினைவு இருந்தால் கவனக்குறைவு என்ற தூக்கம் வராது? விநாச காலம் மறக்காமல் இருப்பது, பக்தர்கள் கூக்குரல் கேட்கும் போது, துக்க ஆத்மாக்களின் அழுகை கேட்கும் போது, தாகமான ஆத்மாக்களின் பிரார்த்தனை கேட்கும் போது. எப்படி இருந்தால் நாம் இருக்கும் இடத்தில் வாயு மண்டலம் மாறி அழகாகிவிடும்? சுகம், சாந்தி, அதீந்திரிய சுகம். பெரிய பெரிய புரோகிராம் செய்யும் போது எவ்வளவு பேர் வந்துவிட வேண்டும் என்று ஈஸ்வரன் கூறுகிறார்? குறைந்ததிலும் குறைந்தது 108, அதிகத்திலும் அதிகமானது 16,000. ஈஸ்வரன் நம்மை பார்க்கும் பார்வையில் உள்ள வேறுபாடு என்ன? பலவீனமான பாவ சுமை உள்ள கடினமான சன்ஸ்காரம் உடையவர்களாக இருந்தாலும் ஈஸ்வரிய பரிவாரத்தைச் சேர்ந்த செல்லமான குழந்தையே என்ற பார்வை. பிறருக்கு உபகாரம் செய்வது தனக்கு உபகாரம் செய்வதாகும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சிவனும் பிரம்மாவும் ஒவ்வொரு குழந்தையையும் தனக்கு சமமாக பார்க்க விரும்புகிறார்கள், வரிசை கிரமமாக அல்ல. நன்றி. ஓம் சாந்தி.